கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை மீண்டும் இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 103 அதிகாரம் அதனுடைய 2வது வசனம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். எல்லா பொழுதிலும் எல்லா நிலையிலும் எல்லா காலத்திலும் நாம் ஸ்தோத்தரிக்க வேண்டியது நம்முடைய துதி கர்த்தர் ஒருவருக்கே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே நம்முடைய ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் எல்லாம் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி. எதற்காக ஸ்தோத்தரிக்க வேண்டும்? அவர் நமக்கு செய்த உபகாரங்களுக்காக, அவர் நமக்கு செய்த அற்புதங்களுக்காக, அவர் நமக்கு பாராட்டின நன்மைகளுக்காக, அவர் நம்மை ரட்சித்ததுக்காக, நம்மை குப்பையிலிருந்து தூக்கி எடுத்ததுக்காக, இந்த புதிய நாளை தந்ததுக்காக, இந்த அற்புதமான பொழுதை நமக்கு ஆயத்தம் பண்ணி நம்மை பாதுகாத்து எத்தீங்கும் வராமல் நமக்கு நன்மை செய்து அற்புதம் செய்து நல்ல உணவை தந்து நல்ல உடையை தந்து, இதுதான் உபகாரங்கள். நமக்கு அவர் பாராட்டின கிருபை நம்மை தூய்மையாய் மாற்றி தேவ பிள்ளையாக மாற்றி பரிசுத்தவானாக மாற்றி நீதிமானாய் மாற்றினதுதான் அவர் நமக்கு செய்த உபகாரங்கள். நமக்காக சிலுவையிலே அடிக்கப்பட்டு இரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டு பாவத்திலிருந்து நம்மை தூக்கி எடுத்து பரிசுத்தவானாக அமர பண்ணியிருக்கிறது தான் அவர் நமக்கு செய்த உபகாரங்கள். அந்த நன்மைகளை, அந்த உபகாரத்தை நீ மறக்காதே, ஒருபோதும் மறந்து போகாதே. அவர் நம்மை ஜீவனோடு வைத்திருக்கிறது அவர் நமக்கு செய்த உபகாரங்கள். நம்மை ஒவ்வொரு நாளும் தாங்கி கொண்டு செல்லுகிறது அவர் நமக்கு செய்த உபகாரங்கள். இதை நீ மறவாதே. எல்லாத்தையும் நினைத்து எல்லா பொழுதிலும் கர்த்தருக்கு ஒருவருக்கே நீ ஸ்தோத்திரத்தையும் துதியையும் கனத்தையும் மகிழ்ந்து செலுத்தி நமக்குள்ளே சந்தோஷமான இந்த நாளை நாம் ஆண்டவருக்காக செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். எத்தனையோ அற்புதங்கள், எத்தனையோ நன்மைகள், எத்தனையோ கஷ்டத்திலிருந்து நம்மை தூக்கி எடுத்தார், எத்தனையோ நிந்தைகள் நம்மை தூக்கி எடுத்தார். உலக ஜனம் கைவிட்ட போது, சொந்தக்காரங்க கைவிட்ட போது, சபையார் கைவிட்ட போது, பக்கத்து வீட்டுக்காரங்க கைவிட்ட போது தேவன் நம்மை மறக்கவில்லை. தேவன் நம்மை ஒன்றுமில்லை என்று தூக்கி எறியவில்லை. தேவன் நம்மை அப்படியே இரு என்று சொல்லவில்லை. அவர் நம்மை தூக்கி எடுத்து ஒன்றுக்குதவாமல் காணப்பட்ட நம்மை, அற்பமும் குப்பையுமாய் காணப்பட்ட நம்மை, ஒதுக்கப்பட்ட கல்லை போல காணப்பட்ட நம்மை அவர் தூக்கி எடுத்து மூலைக்கு தலைகளாய் மாற்றினார். அவர் நம்மை அழைத்தவர், நம்மை தெரிந்து கொண்டவர். அவர் நமக்கு எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறார், எத்தனையோ அற்புதங்களை செய்திருக்கிறார், எத்தனையோ நன்மைகளை செய்து எத்தனையோ வந்த வர இருந்த ஆபத்துகளுக்கும் நிந்தைகளுக்கும் நம்மை விடுவித்து நடத்தி கொண்டிருக்கிற நல்ல தேவன். அவரை நாம் ஸ்தோத்தரிக்க வேண்டும். அவர் செய்த அற்புதங்களை நீங்க மறவாதிருங்கள். அவர் நமக்கு பாராட்டின கிருபைகளை நீங்கள் மறவாதிருங்கள். எப்போதும் அவரோடு விசுவாசத்தோடு, அவரோடு நம்பிக்கையோடு, அவரோடு சேர்ந்து நாம் காணப்படுவோம். இன்னும் அற்புதத்தை அவர் செய்வார்.
இதுவரை நமக்கு அவர் செய்த உபகாரங்களை மறவாதிருங்கள். நிச்சயம் தேவன் இனியும் நடத்துவார். இதுவரை நடத்தினவர் இனியும் கைவிட மாட்டார். கடைசி வரை நடத்தி கொண்டு போவார். ஆமென்.